விரிவடைந்திருக்கின்றன. இந்த நான்கு வர்ணங்களில் சூத்திர வர்ணம் நமக்கு பகை வர்ணம் அல்ல. நாம் வர்ண ஆதிக்கத்தை எதிர்க்கிறோம் என்றால் சூத்திரர்களையும் நசுக்குகிற ஆதிக்கம் பிராமண வர்ணம், சத்திரிய வர்ணம், வைசிய வர்ணம், இந்த மூன்று வர்ணங்களைத்தான் பகை சக்திகளாக, சூத்திர வர்ணத்தை நட்பு சக்தியாக நாம் பார்க்கிறோம். சூத்திரர்களை பகைவர்களாக பார்க்க முடியாது. சூத்திரர்கள் யார்? யார் பிராமணர் இல்லையோ, யார் சத்திரியர் இல்லையோ, யார் வைசியர் இல்லையோ, மற்ற அனைவரும் சூத்திரர்கள். யார் பஞ்சமர் இல்லையோ அவர்கள் சூத்திரர்கள். பஞ்சமர் என்று அழைக்கப்பட்டவர்கள் தான் இன்றைக்கு ஆங்கிலத்திலே ஷெட்யூல் காஸ்ட் என்றும் ஷெட்யூல் ட்ரைப்ஸ் என்றும் அழைக்கப்படுகிறார்கள், அல்லது தலித் என்றும் பழங்குடியினர் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் இந்த நான்கு வர்ணத்திற்குள் வரமாட்டார்கள். Schedule caste, schedule tribes, SC, ST அல்லது தலித் பழங்குடி மக்கள், இந்தியா முழுவதும் 30 கோடி மக்கள் இருக்கிறார்கள். இந்த 30 கோடி மக்கள் இந்த நான்கு வர்ணத்துக்குள்ளே வரமாட்டார்கள். OBC, other backward classes, அவர்கள் தங்களை ஆண்ட பரம்பரை, சத்திரிய பரம்பரை என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அது வேறு, அதற்குள்ளே நான் போக விரும்பவில்லை. ஆனால் பிற்படுத்தப்பட்டவர்கள் அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் என்று அரசால், அதிகார வர்க்கத்தால் அடையாளம் காட்டப்படுகிற சமூக பிரிவினர் தான் சூத்திரர். இந்த சூத்திர வர்ணத்தை எதிர் பார்ப்பனர்கள் அல்லது பிராமணர்கள் அல்லது தமிழ்நாட்டில் ஐயர், ஐயங்கார், கேரளாவிலே நம்பூதிரிபாடு, மேற்கு வங்கத்திலே சாட்டர்ஜி, பானர்ஜி, முகர்ஜி, காஷ்மீரிலே பண்டிட், குஜராத், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களிலே சித்பவன், இப்படி வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிற பார்ப்பனர்கள் தான் பிராமண வர்ணம். இந்த வர்ணாசிரம கொள்கைப்படி பார்ப்பனர்களே உயர்ந்தவர்கள், மற்ற அனைவரும் பார்ப்பனர்களுக்கு கீழானவர்கள். அதுதான் மனு தர்மம் சொல்கிறது, அதுதான் வர்ணாசிரம தர்மம் சொல்கிறது. வர்ணாசிரம தர்மம் என்றால் இந்த நான்கு கொள்கைகளை, நான்கு வர்ணத்தை ஒரு சமூக அமைப்பாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கொள்கைதான் வர்ணாசிரம தர்ம கொள்கை.
இதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், எதிர்த்து நின்றவர்கள் தான் அன்றைக்கு பஞ்சமர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். காந்தியால் ஹரிஜன்ஸ் என்று அழைக்கப்பட்டார்கள். வெள்ளைக்காரர்களால் ஷெட்யூல் காஸ்ட் என்று அழைக்கப்பட்டார்கள். இன்றைக்கு உலகளாவிய சொல்லாக தலித்துகள், பழங்குடிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் எந்த காலத்திலும் இந்த வர்ணத்துக்குள் அடங்கியவர்கள் இல்லை. இவர்கள் இந்த நான்கு வர்ணத்திற்கும் கீழானவர்கள் இல்லை. நான்கு வர்ணங்களுக்கும் எதிரானவர்கள், வர்ணாசிரம கோட்பாட்டுக்கு எதிரானவர்கள். நீ நாலு பேரும் ஒன்னா நில்லு, நான் ஒரு ஆளா நிக்கிறேன் எதிர்த்து. நான்கு வர்ண கொள்கையை ஏற்றுக்கொண்டவனை நாலு பேர் ஒரு பக்கமும் ஒருவன் தனியே இன்னொரு பக்கமும் நிற்கிறானே, அந்த ஒருவன் தான் பஞ்சமன், அந்த ஒருவன் தான் தலித், அந்த ஒருவன் தான் ஷெட்யூல் காஸ்ட். அவன் எந்த காலத்திலும் வர்ண தர்மத்தை ஏற்றுக்கொண்டவன் இல்லை, வர்ணாசிரம தர்மத்தை ஏற்றுக்கொண்டவன் இல்லை. அதை எதிர்த்து நின்றவன் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரையில். ஆகவே நாம் வர்ண ஆதிக்க எதிர்ப்பு என்றால் அடிப்படையிலே பார்ப்பனிய எதிர்ப்பு அல்லது இந்துத்துவா எதிர்ப்பு அல்லது சனாதன எதிர்ப்பு. வர்க்க ஆதிக்க எதிர்ப்பு என்றால் கொள்கை அடிப்படையிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது சனாதன எதிர்ப்பு. சனாதனம், சில பேர் சனாதானம், தானம் இல்லை, சனாதனம். ஆங்கிலத்தில் சனாதன் அப்படின்னு தான் அவன் சொல்றான். சனாதன் சமஸ்கிருதத்தில் சொல்லப்படுகிறது. அந்த சனாதன் என்கிற சொல்லுக்கு என்ன பொருள் என்றால் நிலையானது என்று பொருள், அவ்வளவுதான். அழிவில்லாதது என்று பொருள், தொடக்கம் இல்லாதது, முடிவில்லாதது என்று பொருள், மாறாதது என்று பொருள். இதுதான் சனாதன் என்கிற சொல்லுக்கு நேரடியான பொருள். ஆங்கிலத்தில் எட்டர்னல் என்று சொல்லுகிறார்கள். அது இன்ஃபினிட்டி, தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது. ஒரு 2000 வருஷம் நம்ம வந்து ஒரு கணக்கு சொல்றோம், ஒரு புள்ளியிலிருந்து தொடங்குகிறோம், இயேசு பிறந்ததிலிருந்து தொடங்குகிறோம், அந்த தொடக்க புள்ளி இருக்கிறது. ஆனால் தொடக்கம் இல்லாதது எப்ப தோன்றியதுன்னு யாருக்கும் சொல்ல முடியாது. முடிவில்லாதது எப்போது முற்று பெறும் என்று சொல்ல முடியாது. இந்த கருத்துக்கு பெயர்தான் சனாதன். அவன் சனாதனம் என்பதை இங்கே என்னவாக சொல்லுகிறான் என்றால், இந்த மண்ணில் சமூகங்கள் நான்கு வர்ணங்களாக பகுக்கப்பட்டிருப்பது சனாதனம், இது மாறாது. இந்த நான்கு வர்ணங்களில் பிராமணர்களே உயர்ந்தவர்கள், அவர்களுக்கு கீழானவர்கள் தான் மற்றவர்கள். இது மாறாது, இது அழியாது, இது ஒழியாது. பிறப்பின் அடிப்படையிலே உயர்வு தாழ்வு உண்டு, இது மாறாது. அக்ரஹாரத்தில் பிறந்தவன் நோஞ்சானாக இருந்தாலும், பல் விளக்காதவனாக இருந்தாலும், குளிக்காதவனாக இருந்தாலும், நாற்றம் அடிக்கக்கூடியவனாக இருந்தாலும் உயர்ந்தவன் சனாதனம் சொல்லுகிறது. ஒரு மாதம் குளிக்கவில்லை என்றாலும் அவன் உயர்ந்தவன். சனாதனம் சொல்லுகிறது, அது மாறாது. ஏனென்றால் அவன் அக்ரஹாரத்தில் பிறந்திருக்கிறான். சூத்திரன் கீழானவன். பஞ்சமனையை அது குறிக்கவில்லை. ஷெட்யூல் காஸ்ட் பற்றி சொல்லவில்லை. ஷெட்யூல் காஸ்ட் கீழானவன் அல்ல, எதிரானவன். இவன் 4 பேருக்கும் கீழா இருந்தா அஞ்சாம் சாதின்னு சொல்லியிருப்பான், பஞ்சவர்ணம் இருப்பான். பஞ்சவர்ணம் இல்ல, சதுர்வர்ணம் தான். பஞ்சவர்ணம்னா பஞ்சுன்னா 5, வர்ணம்னா 5 வகுப்பு. பஞ்சவர்ணம் அல்ல இவன். பஞ்சமன் என்பது பஞ்சசீலத்தை உள்வாங்கிய, பௌத்தத்தை உள்வாங்கியவன், அவ்வளவுதான். இவன் எதிரானவன். புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுகிறார், இந்திய மண்ணில் இரண்டே இரண்டு இனம்தான், மரபினம், ஆங்கிலத்திலே ரேஸ், RACE, ஓட்டத்துக்கும் ரேஸ் தான், மரபினம் என்பதற்கும் அதே ஸ்பெல்லிங் தான், அதே எழுத்துக்கள் தான், லெட்டர்ஸ் தான். ரேஸ் ஒன்று ஆரியன் ரேஸ், இன்னொன்று டிராவிடியன் ரேஸ்.
நம்பிக்கையின் அடிப்படையில் நான் அவர்கள் விடுக்கிற அழைப்பு எதுவாக இருந்தாலும்
திராவிட இனம், மரபினம், hereditary based
உடனே ஏற்றுக்கொள்வதுண்டு, இசைவளிப்பதுண்டு.
social groups, genetical based, குருதியில் ஓடுகிற DNA உருவான சமூக குழுக்கள்.
அது ஏதோ பாராளுமன்ற நிகழ்வாக இருந்தாலும்,
திராவிட இனத்தில் இருக்கிற DNA வேறு, ஆரிய இனத்தில் இருக்கிற DNA வேறு.
இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நலச்சங்கத்தின் முதலாம் ஆண்டு விழாவாக இருந்தாலும்
ரத்தம் எல்லாம் ஒண்ணும் நாம சொல்லுவோம், ரத்தம் எல்லாம் ஒண்ணு கிடையாது.
மிகுந்த மகிழ்ச்சியோடு
DNA மாறும், இனத்தின் அடிப்படையில் DNA மாறும்.
மனப்பூர்வமான ஏற்பிசையோடு நான்
ஆரியன் ரேஸ்ல இருக்கிற DNA வேறு.
கலந்து கொள்கிறேன்,
டிஎன்ஏங்கிறது மரபு குறிக்கிறது. இந்த மூக்கு இப்படி வர்றதுக்கு எங்க அப்பாவுக்கு கொடுத்த DNA காரணம்.
பங்கேற்கிறேன்.
நான் கருப்பா இருக்கிறதுக்கு காரணம் எங்க அப்பாவும் அம்மாவும் கொடுத்த DNA காரணம்.
அந்த வகையில இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்கான ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கிய
நான் இந்த அளவுக்கு இவ்வளவு தூரம் உயரமாக இவ்வளவு ஸ்கெலிட்டனோடு இருப்பதற்கு என் தாயும் தந்தையும் கொடுத்த DNA காரணம்.
இந்த நலச்சங்கத்தின் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன்.
அந்த ரத்தத்திலிருந்து வருது DNA. ஆரியன் ரேஸ் வேறு, திராவிடியன் ரேஸ் வேறு, ரெண்டே இனம்தான் இந்தியாவில்.
பல்வேறு நலச்சங்கங்களின் தலைவர்கள் இங்கே எனக்கு முன்னர் உரையாற்றினார்கள்.
அம்பேத்கர் பிராமணன் அல்ல, ஆரியன் இல்லை. அவரையும் திராவிடன் என்று சொன்னால் மிகையாகாது, தவறாகாது.
இன்னும் பலர் பேசுவதற்கு
ஏதோ தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறவங்க திமுக காரங்களும் திக காரங்களும் தான் திராவிடர்கள் என்பதை போல ஒரு கருத்து இருக்கிறது.
ஆர்வத்தோடு இருக்கிறார்கள் என்பதையும் நாம் அறிவோம்.
ஆரிய கருத்துக்கு எதிரானவர்கள், ஆரிய இனத்திற்கு எதிரானவர்கள், இந்த மண்ணின் பூர்வீக குடிகள் அனைவருமே திராவிடர்கள் தான்.
ஆனால் நான் வந்ததும் விரைந்து செல்ல வேண்டும், பேச்சாளர்களை கொஞ்சம் குறைத்துக் கொண்டு என்னை
திக காரங்களும் திமுக காரங்களும் தான் திராவிடர்கள் அர்த்தம் கிடையாது.
பேசுவதற்கு அனுமதியுங்கள் என்று கேட்டுக்கொண்டேன்.
திராவிட அரசியல் என்பது திக பேசுகிற அரசியல், திமுக பேசுகிற அரசியல் என்று சில மூடர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மறுசீரமைப்பு நடவடிக்கையின்
திராவிடம் என்பதை முதன் முதலில் தமிழ்நாட்டில் தமிழ் மண்ணில் ஒரு சொல்லாக காய் நகர்த்தியவர் பண்டிதர் அயோத்திதாசர்.
ஒரு முக்கியமான நேரத்தில்
திராவிட மகாஜன சபை பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருக்கு முன்னால் 50 ஆண்டுகளுக்கு முன்னால், பல பத்தாண்டுகளுக்கு முன்னால் நாங்கள் திராவிடர்கள் என்று சொன்னவர் பண்டிதர் அயோத்திதாசர்.
புதிய மாவட்ட செயலாளர்களை அறிவிக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் நான் வந்து சிக்கியிருக்கிறேன்.
திராவிடத்தை எதிர்க்கிறவன் பண்டிதரை எதிர்க்க வேண்டும், பெரியாரை அல்ல.
ஆகவே அந்த நெருக்கடியான மனநிலையில் உங்களோடு நீண்ட நேரம் என்னால் இருக்க இயலாது.
திராவிட எதிர்ப்பை பேசுகிறவன் பண்டிதரை எதிர்க்க வேண்டும், திமுகவை அல்ல. திராவிட எதிர்ப்பை பேசுகிறவன் பண்டிதர் பேசிய அரசியலை விமர்சிக்க வேண்டும்.
எல்லோரும் காலையிலிருந்து முகநூலில் எப்போது நான் வந்து பேசுவேன் என்று காத்திருக்கிறார்.
சொல்லாடலும்
மாலை
ஆதி திராவிடர் என்கிற சொல்லாடலும்
ஆனதும் இரவு வந்ததும் இன்றைக்கு அறிவிக்க வாய்ப்பில்லை என்ற ஏமாற்றத்தோடு எல்லோரும் இருக்கிறார்கள்.
பண்டிதராலும் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசாலும் கையாளப்பட்டது. இவர் திராவிட மகாஜன சபை உருவாக்கினாரு, அவர் ஆதி திராவிட மகாஜன சபை உருவாக்கினார்.
ஆகவே நான் விரைந்து உங்களிடமிருந்து விடைபெற வேண்டும் என்கிற ஒரு நிலையில் இருக்கிறேன் என்பதை சொல்லி.
பறையர் மகாஜன சபை உருவாக்கணும்னு இன்னைக்கு இருக்கிற காலத்துல இவனுக்கு பார்க்குற மாதிரி பறையர்னு பார்க்குறாங்க. பறையர்னு ரெட்டமலை சீனிவாசன் காலத்துல இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த அன்டச்சபிள்ஸ் அனைவருக்கும் பெயர் பறையர். ஹோல் கம்யூனிட்டி இன் இந்தியா யாரெல்லாம் அன்டச்சபிள்ஸோ அவர்கள் அத்தனை பேரும் பறையர்கள் தான். யாரெல்லாம் எதிர்ப்பு கலகம் செய்கிறார்களோ அவர்கள் பறையர்கள் தான். அதனால்தான் சதாம் ஹுசேனை ஒரு சர்வதேச பறையனை போல் கட்டி வைத்து உதைப்போம் என்று இங்கிலாந்து பிரதமர் ஜான் மேஜர் சொன்னான். சதாம் ஹுசேன் என்ன தமிழ்நாட்டில் பிறந்த பறையனா என்ன? ஏன் சதாம் ஹுசேனை பறையனை போல் கட்டி வைத்து உதைப்போம் என்று சொன்னான்? வலதுசாரிகளை எதிர்ப்பவன், ஆளும் வர்க்கத்தை எதிர்ப்பவன், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்களை எதிர்ப்பவனை பறையன் என்று உலகம் சொல்லுகிறது. பறையன் என்றால் கலகக்காரன், பறையன் என்றால் எதிர்ப்பாளன், பறையன் என்றால் புரட்சிக்காரன். நான் இன்டர்பிரேட் பண்ணல, இதுதான் உண்மை. உலகம் முழுக்க பறையன்கிற சொல்லு தெரியும். அது இழிவானவன் என்பதற்காக மட்டும் பயன்படுத்தக்கூடிய சொல் அல்ல, எதிர்த்து கலகம் செய்யக்கூடியவன் என்பதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய சொல். சதாம் ஹுசேனை சர்வதேச பறையன், இன்டர்நேஷனல் பறையா என்று England prime minister John Major சொன்னான். அதே மாதிரி இந்த ஊர் மதுரக்கார சுப்பிரமணிய சுவாமி தமிழீழ தேசிய தலைவர் அண்ணன் பிரபாகரன் அவர்களை இன்டர்நேஷனல் பறையா என்று சொன்னார். பிரபாகரன் பறையர் சமூகத்தில் பிறந்தவரா? ஏன் அவரை சர்வதேச பறையர்? ஏனென்றால் அவர் சிங்கள பௌத்த பேரினவாதத்தை மட்டுமல்ல, இந்திய வல்லரசையும் அமெரிக்கா போன்ற ஏகாதிபத்திய வல்லரசுகளையும் எதிர்த்து நின்ற ஒரு போராளி, ஒரு கலகக்காரர். எவனை பற்றியும் கவலைப்படாமல் ஆயுதம் ஏந்தி களத்திலே நின்ற ஒரு கலகக்காரன். ஆகவே இந்த சூத்திரர்கள் யார் என்க கருத்தை சொல்லுகிற போது புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுகிறார், இந்த நான்கு வர்ணமும் ஆரிய இனத்திற்குள்ளே தான் உருவானது.
திராவிட இனத்தை குறிக்கிற சொல்லே அல்ல. ஆதி காலத்திலே திராவிடர்களை சூத்திரர்களாக இப்போது நாம் கருதுவதைப் போல, சொல்லுவதைப் போல, எம்பிசி பிசியை பார்த்து சூத்திரர்கள் என்று நாம் சொல்லுவதைப் போல தொடக்க காலத்தில் இருந்ததில்லை என்பது புரட்சியாளர் அம்பேத்கரின் ஆய்வு. அவர் சொல்லுகிறார், அந்த வருண தர்மம் என்பது, மனு தர்மம் என்பது அவர்களே ஆரியர்களே தங்களுக்கிடையில் உருவாக்கி கொண்ட வேத காலத்து வாழ்க்கை முறை. அவர்களின் மதத்தின் பெயர் வேத மதம், வேதிக் ரிலீஜன். அவர்களின் மதம் வேத மதம், இந்து மதம் அல்ல, சைவ மதம் அல்ல, வைணவ மதம் அல்ல. சைவத்தை பின்பற்றக்கூடியவர்கள் நம்ம ஊர் பிள்ளைமார்கள். அதை இன்றைக்கும் எல்லா சைவ மடங்களையும் அவர்கள்தான். மதுரை ஆதீனம் என்றால் அந்த ஆதீனத்தில் ஒரு பிள்ளைமார் சாதியை சார்ந்தவர் தான் வர முடியும், வேறு எந்த சாதிக்காரரும் வர முடியாது. பிராமணர் வர முடியாது. சைவ மடாதிபதிகளாக பிராமணர்கள் வர முடியாது. சைவ மதம் பிராமணர்களின் மதம் இல்லை, வைணவ மதம் பிராமணர்களின் மதம் இல்லை. பிராமணர்களின் மதம் அல்லது பார்ப்பனர்களின் மதம் அந்த காலத்தில் என்னவாக இருந்தது என்றால் வேத மதம் என்று அழைக்கப்பட்டது, வேதிக் ரிலீஜன். அவனுக்காக உருவாக்கி கொள்ளப்பட்டதுதான் ரிக்கு, யஜூர், சாம, அதர்வண வேதங்கள். அவனுக்காக உருவாக்கி கொண்ட கொள்கைதான் வர்ணாசிரம கொள்கை. பிராமணன், வைசிய, சத்திரியன், வைசியன், சூத்திரன். இந்த வருண கோட்பாடுகள் பின்னாளில் திரிபடைந்து திராவிட இனத்தில் கலப்பு ஏற்பட்டு, இனக்கலப்பு ஏற்பட்டு, மொழி கலப்பு ஏற்பட்டு, அந்த கலப்பு படையெடுப்புகளாலும் நிகழ்ந்திருக்கிறது, பண்பாட்டு நிகழ்வுகளாலும் நிகழ்ந்திருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த இனக்கலப்பால் ஆரியமும் திராவிடமும் கலந்து இன்றைய இந்தியா உருவாகி இருக்கிறது. அதிலே எஞ்சி நிற்பதுதான் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள். பெரியார் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கும் ஆரியத்தை எதிர்க்கிறோம், சமஸ்கிருதத்தை எதிர்க்கிறோம், இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம், வருண தர்மத்தை எதிர்க்கிறோம். அம்பேத்கர் சொல்றார், இந்தியா முழுவதும் வாழ்ந்தவர்கள் திராவிடர்கள், அவர்கள் ஒரு காலத்தில் நாகர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். ஆக ஒட்டுமொத்த இந்தியாவே திராவிட நாடுதான். இந்தியா முழுவதும் வாழ்ந்தவர்கள் தான் திராவிடர்கள். காலப்போக்கில் மொழி கலப்பு ஏற்பட்டு பல்வேறு மொழிகள் உருவாயின, இனக்கலப்பு ஏற்பட்டு பல்வேறு இனங்கள் உருவாயின. அதனால் எஞ்சியவர்கள், மிச்சம் இருப்பவர்கள் தமிழ்நாடு என்றும் தமிழர் என்றும் சுருங்கி போனார்கள். இந்த தமிழர்கள் வேறு யாரும் இல்லை, முன்னாள் திராவிடர்கள் தான்.
இந்த திராவிடர்கள் வேறு யாரும் இல்லை, முன்னாள் நாகர்கள் தான். இந்த நாகர்கள் வேறு யாரும் இல்லை, ஆரியர்களை எதிர்த்தவர்கள் தான், பார்ப்பனர்களை எதிர்த்தவர்கள் தான், வேத மதத்தை எதிர்த்தவர்கள் தான், வர்ணாசிரம தர்மத்தை எதிர்த்தவர்கள். ஆக இந்த இடத்துல நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, வர்ண ஆதிக்க எதிர்ப்பு என்றால் சூத்திரர்களையும் சேர்த்து நாம் எதிர்க்கவில்லை, பார்ப்பனியத்தை எதிர்க்கிறோம். அப்படி புரிந்து கொள்ள வேண்டும். வர்க்க எதிர்ப்பு, வர்க்கத்தில் ரெண்டு வகை இருக்கிறது, ஆளும் வர்க்கம், உழைக்கும் வர்க்கம். பணக்காரன் ஏழை, முதலாளி தொழிலாளி, எப்படி வேணாலும் புரிஞ்சுக்கலாம். இதுதான் வர்க்கம் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல வகுப்பு அப்படின்னு சொல்றாங்க, இங்கிலீஷ்ல கிளாஸ் அப்படின்னு சொல்றாங்க. அத காஸ்ட், இத கிளாஸ். வர்ணா சாதிகளின் தொகுப்பு வர்ணம். வர்ணம்னா சமஸ்கிருதத்துல வர்ணம்னா தமிழ்ல வண்ணம்னு அர்த்தம். வண்ணம்னா என்ன? கலர். ஆங்கிலத்தில் கலர், ஆங்கிலத்தில் கலர். ஆகவே வர்க்கம் ரெண்டு, வர்ணம் நாலு. வர்க்கம் ரெண்டுல நாம் யாருக்கு பாடுபடுகிறோம் என்றால் பாட்டாளி வர்க்கத்திற்கு பாடுபடுகிறோம், உழைக்கும் வர்க்கத்திற்கு பாடுபடுகிறோம். ஒட்டுமொத்தத்தில் வர்க்கத்தை எதிர்க்கவில்லை. அதில் உழைக்கும் வர்க்கம் நமக்கான நட்பு சக்தி. ஆதிக்கம் செலுத்துகிற வர்க்கம் பணக்காரனாகவோ முதலாளியாகவோ மேல் சாதியாகவோ இங்கே இருக்கிறான். அம்பேத்கரியமும் பெரியாரியமும் இந்த மண்ணில் உழைக்கும் மக்களின் பகை சக்திகளாக அடையாளம் காட்டியது இரண்டு, ஒன்று பார்ப்பனியம், இன்னொன்று முதலாளியம். கோட்பாடு என்கிற அடிப்படையில் பிராமினோகிரசி அல்லது பிராமினிசம், அதுதான் பார்ப்பனியம். பார்ப்பனர்களின் நலன்களை மையப்படுத்திய ஒரு கோட்பாடு, பார்ப்பனர்களே உயர்ந்தவர்கள் என்று சொல்லுகிற கோட்பாடு. பார்ப்பனர்கள் உடல் உழைப்பை ஏற்க மாட்டார்கள், மற்றவர்கள் பார்ப்பனர்களுக்காக உடல் உழைப்பு செய்ய வேண்டும், விவசாயம் செய்ய வேண்டும், தச்சு வேலை செய்ய வேண்டும், துணியை வெளுக்க வேண்டும், உணவு உற்பத்தி செய்ய வேண்டும், மண் சுமக்க வேண்டும், கல் உடைக்க வேண்டும். இதுல எந்த இடத்திலும் பார்ப்பனர்கள் இருக்க மாட்டார்கள். கல்லுடைத்த பார்ப்பனர்களை பார்த்ததுண்டா? ஏரோட்டிய பார்ப்பனர்களை பார்த்ததுண்டா? விதைத்த பார்ப்பனர்களை பார்த்ததுண்டா? அறுப்பு அறுத்த பார்ப்பனர்களை பார்த்ததுண்டா? உடல் உழைப்பு இல்லாமல் இந்த நலன்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு கோட்பாட்டின் பெயர்தான் பார்ப்பனியம், பிராமினோகிரசி, பிராமினிசம்.
அதுதான் பார்ப்பனியம். பெரியாராலும் அம்பேத்கராலும் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு கோட்பாடு நம்முடைய பகை கருத்தியல் பார்ப்பனியம். உலகம் முழுவதும் பொதுவாக இருக்கிற பகை முதலாளியம். இந்தியாவில் சிறப்பாக முதலாளியத்தோடு இணைந்திருக்கிற சமூக காரணிகளாக, சமூக கூறுகளாக, பண்பாட்டு கூறுகளாக அடி முதல் நுனி வரையில் கலந்திருக்கிற, பிணைந்திருக்கிற, இணைந்திருக்கிற ஒரு பகை கூறு பார்ப்பனியம். அதுதான் சாதியம்னு சொல். சாதியம் வேறு, பார்ப்பனியம் வேறு அல்ல. பார்ப்பனியம் என்பது விரிவானது, பரந்தது, பெரியது. அதற்குள்ளே பல்வேறு சாதி குழுக்களாக பிரிவினைகளோடு தனித்து வாழுகிற வாழ்க்கை முறைக்கு சாதியம். இரண்டும் ஒன்றுக்குள் ஒன்றுதான். ஆகவே அம்பேத்கரும் பெரியாரும் பார்ப்பனியத்தையும் முதலாளியத்தையும் ஒரே நேரத்தில் நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னவர்கள். மார்க்சியம், பெரியாரியம், அம்பேத்கரியம் மூன்றும் வேறு வேறு என்பதை போன்ற ஒரு தோற்றம் இங்கே இருக்கிறது. மார்க்சிஸ்டுகள், பெரியாரிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகள் என்று நாம் தனித்து பார்க்கிறோம். உண்மையில் இந்த மூன்றும் ஒரே கோட்பாடு தான். மூன்று வண்ணங்களில் இருக்கிற ஒரே கோட்பாடு. அந்த கோட்பாட்டை நாம் சமத்துவ கோட்பாடு என்று புரிந்து கொள்ள வேண்டும். மார்க்சியம் என்பதும் சமத்துவத்தை இலக்காக கொண்ட கோட்பாடு தான். அம்பேத்கரியம் என்பதும் சமத்துவத்தை இலக்காக கொண்ட கோட்பாடு தான். பெரியாரியம் என்பதும் சமத்துவத்தை இலக்காக கொண்ட கோட்பாடுதான். அறிவியல் முறைப்படி மார்க்சியம் விளக்கப்பட்டிருக்கிறது. அறிவியல் முறைப்படி இன்னும் தெளிவுபடுத்தப்படாமல் அம்பேத்கரியமும் பெரியாரியமும் இங்கே போராடி கொண்டிருக்கிறது. அவ்வளவுதான். வரலாற்று பொருள் முதல்வாதமாகவும் இயக்கவியல் பொருள் முதல்வாதமாகவும் மார்க்சியம் அறிவியல் பூர்வமாக விளக்கப்பட்டிருக்கிறது, உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சமூகத்தில் எப்படி பரிணாமம் வளர்ச்சி அடைகிறது என்பதை அடிப்படையாக கொண்டு குரங்கிலிருந்து மனிதன் தோன்றினான் என்பது டார்வின் சொல்லுகிற பரிணாம கோட்பாடு. ஒரு சமூகமும் அதே பரிணாம கோட்பாட்டை பின்பற்றித்தான் வளர்ந்து வருகிறது. இன்றைக்கு குடும்பம் இருக்கிறது, இன்றைக்கு சாதி இருக்கிறது, இன்றைக்கு மதம் இருக்கிறது. இந்த அடிப்படையில் உறவுகள் தீர்மானிக்கப்படுகின்றன. இது ஒரு 5000 ஆண்டுகள் அல்லது 10,000 ஆண்டுகள் என்கிற கணக்கில் தான் இருந்திருக்கும். மனிதன் தோன்றி லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆகின்றன. தோன்றிய காலத்தில் இவனுக்கு குடும்பம் இல்லை, அப்பா அம்மா உறவு இல்லை, கணவன் மனைவி உறவு இல்லை, அண்ணன் தங்கை உறவு இல்லை, மாமன் மச்சான் உறவு இல்லை, அத்தை பொன் அக்கா பெண் என்கிற உறவு கிடையாது. ஆண் பெண் என்றுதான் மனித குலம் வாழ்ந்தது. அப்ப குடும்பமே கிடையாது. அப்ப எங்க சாதி கிடையாது. குடும்பமே இல்லை என்கிற போது சாதி இங்கே.
அதை மார்க்சியம் அதை என்ன சொல்லுகிறது என்றால் ஆதி பொது உடைமை சமுதாயம். அப்ப எவனுக்கும் சொத்து கிடையாது. இது என் வீடு, இது என் ஆடு, இது என் மாடு, இவ என் பொண்டாட்டி, இது என் புள்ள, இது என் நகை, இது என் நட்டு, இது என் காரு, இது என் வீடு. அவன் பாட்டு பசிச்சா பழத்தை பிடிங்கி தின்னுட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவான். மீனை பிடிச்சி சுட்டு தின்னுட்டு போயிடுவான். எதுவும் எவனுக்கும் உடைமை கிடையாது. இது என் காடுன்னு எவனும் சொல்ல மாட்டான், இது என் வீடுன்னு எவனும் சொல்ல மாட்டான். அது ஆதி பொது உடைமை சமூகம், புராதன பொது உடைமை சமூகம். அதுதான் மெல்ல மெல்ல ஆண்டான் அடிமை சமூகமாக மாறியது. ஒரு குழு இன்னொரு குழுவோடு சண்டை போட்டு பகையின் காரணமாக ஒரு குழு வெற்றி பெறுகிறது, இன்னொரு குழு தோற்று போகிறது. தோற்று போன குழு வெற்றி பெற்ற குழுவுக்கு அடிமை வேலை செய்கிறது. இப்படி ஒரு சமூகம் வளர்ந்தது. அதுதான் ஆண்டான் அடிமை சமூகம். இந்த ஆண்டான் அடிமை சமூகத்திற்கு பின்னால் காலப்போக்கிலே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் உடைமை வர்க்கம் உருவாகிறது. இவன் உருவான பிறகு ஆண்டான் என்பவன் இந்த காடெல்லாம் இந்த பகுதியெல்லாம் எங்களுக்கு சொந்தமானது, நாங்கள் இங்கே பழுக்கிற பழங்களை பொறுக்கி தின்னுவோம், விளைகிற காய்கறிகளை தின்னுவோம், ஆறுகளில் நதிகளில் ஓடைகளில் விளையாடுகிற மீன்களை பிடித்து தின்போம், வேறு எவனும் இங்கே வரக்கூடாதுன்னு அவன் ஒரு எல்லையை போடுகிறான், உடைமையாக்குகிறான், நிலத்தை உடைமையாக்குகிறான், இடத்தை உடைமையாக்குகிறான். உடைமை சமூகம் உருவாகிறது. ஆண்டான் அடிமை சமூகத்திற்கு பிறகு நிலப்பரப்புத்துவ சமூகம் உருவாகிறது. இந்த நிலப்பரப்புத்துவ சமூகத்தில் தான், உடைமை சமூகத்தில் தான் குடும்பம் உருவாகிறது. சொத்து சேர்த்த பிறகு அந்த சொத்தை சேர்த்தவனுடைய சிந்தனை என்னவாக ஆகிறது என்றால், இந்த சொத்தை எனக்கே பிறந்த வாரிசுக்கு தர வேண்டும் என்று விரும்புகிறான் மனிதன். எனக்கே பிறந்த வாரிசு என்று உறுதிப்படுத்துவதற்கு இவள் எனக்கே உரியவள் என்று ஒரு பெண்ணை பிடித்து கழுத்திலே தாலியை கட்டி ஊரறிய சொல்லிவிடுகிறான். இனிமே யாரும் இவளை பார்க்கக்கூடாது, சிரிக்கக்கூடாது, இவளோட பழகக்கூடாது, நட்பு கொள்ளக்கூடாது, இனி இவள் என்னுடைய உடைமை, இனிமேல் இவளுக்கு பிறக்க போகிற பிள்ளை எனக்காகவே எனக்கே பிறந்தது என்று உறுதிப்படுத்த வேண்டிய தேவை வந்தபோதுதான் பெண்ணை உடைமையாக்குகிறான், பெண்ணின் மீது கற்பை திணிக்கிறான், பெண்ணை கட்டுக்குள் கொண்டு வருகிறான். ஆணாதிக்க சமூகம் உருவாகிறது. அங்கேதான் குடும்பம் உருவாகிறது, அங்கேதான் உறவுகள் தீர்மானிக்கப்படுகின்றன. இவையெல்லாம் ஒரு சில பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு உள்ளார் நடந்தது. இது உலகம் முழுவதும் பொருத்தமாக பொருந்தக்கூடிய ஒன்றாக விளக்குகிற அறிவியல் தான் மார்க்சிய அறிவியல். அதுதான் வர போட்டால் விழும், நீரை கொதிக்க வைத்தால் ஆவியாகிவிடும், குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு கனி பழமா காய் கனியாகிவிடும், விதையை போட்டால் முளைக்கும், அது செடியாகும், அது மரமாகும், அது பூக்கும், அது காய்க்கும், அது பழுக்கும், மறுபடியும் விதையாக விழும். இது ஒரு சைக்கிள், இது ஒரு எவால்யூஷன், இது ஒரு இயங்கியல். இந்த இயங்கியல் விதி தான் உனக்கு விதின்னு ஒன்று இருக்குன்னு சொல்றான்ல, இதுதான் இந்த விதி தான். இந்த இயங்கியல் விதி இருக்கிறது. ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் குழந்தை உருவாகும், அதை தடுக்க முடியாது. இது இயங்கியல் விதி.
குரோமோசோம்களின் அடிப்படையிலே பெண்ணாகவோ ஆணாகவோ பிறக்கும். இது இயங்கியல் விதி. குழந்தை பிறந்தால் வாலிபனாக மாறுவான், வாலிபனானால் முழு மனிதனாவான், முதிர்ச்சி அடைவான், முதியவனாவான், செத்து போவான். இது விதி, இது இயங்கியல் விதி. இதை விவரிக்கக்கூடிய ஒரு எவால்யூஷனரி தியரி தான் மார்க்சியம். இதை இயக்கவியல் பொருள்முதல்வாதம் என்கிறார்கள். அளவு மாறுபடுகிற போது தன்மை மாறுபடும். எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். எல்லாவற்றிலும் இரண்டு முரண்கள் இருந்து கொண்டே இருக்கும். கருப்பு இருந்தால் சிவப்பு இருக்கும், வெள்ளை இருக்கும். இரவு இருந்தால் பகல் இருக்கும், நெட்டை இருந்தால் குட்டை இருக்கும், ஆண் இருந்தால் பெண் இருக்கும். இது ஒரு இயற்கையில் உருவாகி இருக்கிற ஒரு முரண். இந்த முரண் ஒன்றுக்கொன்று ஒற்றுமைப்படுவதும் மோதிக்கொள்வதும் தான் சமூக வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிறது. இப்படி சொல்லுகிற இந்த கருத்தியல் தான் மார்க்சியம். இப்படி அறிவியல் பூர்வமாக மார்க்சியம் பேசுகிறது. ஆனால் இவை அனைத்தும் எதற்காக? வரலாற்று பொருள் முதல்வாதமாக இருந்தாலும் இயக்கவியல் பொருள் முதல்வாதமாக இருந்தாலும் இந்த சமூகத்தை, மனித குலத்தை, இந்த வாழ்க்கை முறையை புரிந்து கொள்வதற்கான கோட்பாடு. ஆனால் அடிப்படையிலே
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.